Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிரும் சொரக்காயும் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து புளி குழம்பு தான். இதுக்கு வந்து தேவையான தட்டைப்பயிறு எடுத்துருக்கிறேன். இது வந்து நாங்கள் ஏற்கனவே வறுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். அதை தான் எடுத்துக்க போகிறோம். இது வந்து வேக வச்சுக்கணும். நம்ம இதை வேக வச்சுக்கலாம் வாஷ் பண்ணிவிட்டு. இது வந்து இவ்வளோ பெரிய சொரக்காய் இருக்குது. இதில் நான் பாதி அளவுக்கு தான் வைக்க போகிறேன். அதனால் பாதி கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் உரிச்சிட்டேன். தக்காளி மூணு எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். தேங்காய் வந்து கால் மூடி தேங்காய் எடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம். புளி வந்து ஊற வச்சு கரைச்சிக்கலாம். இது வந்து கடுகு கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். வாங்க இதெல்லாம் மசாலா அரைச்சிட்டு நான் சொரக்காயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். தாளிக்கும்போது பார்த்துக்கலாம். நம்ம எடுத்த சொரக்காயில் பாதியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. புளி எடுத்தது கரைச்சிட்டோம். நம்ம மசாலாவும் எடுத்து மசாலாவும் அரைச்சிட்டு வந்துட்டோம். தாளிக்கிறதுல கடுகுல கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டோம். இப்போ நம்மளோட தட்டைப்பயிறு வந்து வெந்துட்டு இருக்குது. இது வேகிற வரைக்கும் நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். வெந்த பின்னாடி அதை வந்து அந்த குழம்போட சேர்த்து விட்டுறலாம். வாங்க குழம்பு தாளிக்கலாம். நாம் எடுத்த தக்காளி, தேங்காய், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி சூட சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதுன்னு நம்ம கருவேப்பிலை, அந்த கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம சொரக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம எடுத்துக்கிற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் குலுக்கி விட்டுறலாம்.
இதுக்கு இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாம். இது நல்லா கொஞ்சம் இந்த தண்ணி வடியும், அந்த மாதிரி வரட்டும். அந்த இது வந்து நீர்க்காய்ங்கிறதுனால இதில் தண்ணி வந்து கொஞ்சம் சுரக்கும். அதனால் மூடி விட்டுறலாம். இது வேகட்டும். பாருங்கள், நம்ம சுரக்காவுக்கு எந்த தண்ணியுமே ஊற்றாமல் தாளிச்சு விட்டு சும்மா உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டதுக்கே இவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். அதனால தான் நம்ம எடுத்ததையும் தண்ணி கலக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இதே மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். அரை காய் வெந்தவாட்டி நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட தட்டைப்பயிர் வெந்துருச்சு. நான் தண்ணி வடிச்சிட்டு எடுத்துட்டேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நம்ம எடுத்து வச்சுருந்த புளி கரைசல் சேர்த்துக்கலாம். காய் அரை கைக்கு மேலே வெந்துருச்சு. நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும் இன்னும் கொஞ்ச நேரம். காய் ஃபுல்லாக வெந்து முடிஞ்ச உடனே நம்ம இந்த புளிக்குழம்பு பவுடர் எடுத்து வச்சுருக்குறோம். இதை கடைசியாக சேர்த்துட்டு நம்ம குழம்பு இறக்கலாம். நம்மளோட தட்டைப்பயிர் சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுரக்காயும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு முழுசாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளிக்குழம்பு பவுடர் எடுத்து வச்சுருந்தோம். அதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இறக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். குழம்பு அப்போ தான் நல்லாயிருக்கும். எனக்கு இடையில உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுட்டேன். நீங்களும் இது இந்த மாதிரியே பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. நான் செஞ்ச இந்த தட்டைப்பயிர் சுரக்காய் குழம்பு உங்களுக்கு ரெசிபி இது பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு பார்க்கலாம்.